G Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜவஹர். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராக் ஸ்டார் ரமணி அம்மாள். இவங்க யாருப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராக் ஸ்டார்னா நம்மளுக்கு அனிருத் தானே தெரியும். இவங்க யார் ரமணி அம்மாள் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய பேத்துக்கு இந்த சிங்கர் தெரியல. பட் என்னன்னா இவங்க ஒரு கிராமத்து இசை, அந்த ஹை பிச்லாம் ரொம்ப அதிகமாக போய் பாடுற அந்த இசை இருக்குல்ல, அதெல்லாம் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக பாடி நம்மளுக்கு நிறைய பாடல்கள் வந்து தமிழ் சினிமாவுக்கு கொடுத்துட்டு இப்போ மறைந்து போன ராக் ஸ்டார் ரமணி அம்மாளை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் அவங்க பாடின பாடல்கள் பற்றி தான் ஒரு சில பாடல்களை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ rockstar ramani அம்மாள் இவங்க என்ன பாடல்கள் பாடியிருக்காங்க அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களோட லைஃப்பை பற்றி பார்த்தோன்னா அது ரொம்ப இன்ஸ்பயர்டாக இருந்துச்சு. ஏன்னா வந்துட்டு ஒரு மிடில் கிளாஸ் ஒரு லைஃப்பில் வந்து பிறகுறாங்க. அது பிறந்து வளர்ந்து தனக்கான கனவு ஆசை எல்லாத்தையும் வந்து விட்டுட்டு ஓகே படிக்கவும் முடியாது, ஏன்னா வீட்டில் அந்தளவுக்கு ஃபினான்ஷியல் இல்லை, ஸோ ஓகே நம்மளுக்கு பாடுறது நல்லா வருது, அப்போ பாட போயிடலாமா அப்படின்னு பார்த்தா அந்தளவுக்கு பொருளாதாரமும் கிடையாது. ஏன்னா வீட்டில் வந்து சம்பாரிச்சாதான் காசு அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை. ஸோ வந்துட்டு தன்னுடைய இளம் வயது எல்லாத்தையுமே வந்து உழைப்பு, அவர் வீட்டில் பாத்திரம் விளக்க போகிறது, வீட்டு வேலை செய்கிறது, இந்த மாதிரியான வேலைகளை செஞ்சு வீட்டை வந்து பத்திரமா பார்த்துக்கிட்டு ஹஸ்பண்ட் குழந்தைங்கன்னு அந்த லைஃபுக்குள்ளே இறங்கி ஃபுல் அண்ட் ஃபுல் தன்னோட வாழ்க்கையை ஃபுல்லாக அதுக்குள்ளே இறக்குறாங்க. ஸோ அப்படி இருந்தவங்களுக்கு சினிமாவில் எப்படியாவது ஒரு பாட்டாவது நம்ம பாடிட மாட்டோமா அப்படின்னு ரொம்ப ஏங்கிக்கிட்டு இருந்தவங்களுக்கு அதை சொல்லுவாங்கல்ல, ஏஜ் is just number, நம்ம முயற்சி பண்ணால் எந்த வயசில் வேணால் எதை வேணால் சாதிக்க முடியும் அப்படின்றதுக்கு வந்து ராக் ஸ்டார் ரமணி அம்மாள் வந்து ஒரு பெரிய உதாரணம். அவங்க பாடின ஒரு முதல் பாடல் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டில் காத்தவராயன் படத்தில் வர காத்தவராயா அந்த சாங் தான். ஸோ இந்த காத்தவராயா சாங் வந்துட்டு அவங்களோட குரல் வந்து ப பக்கா ஒரு பெரிய சிங்கர் வந்து ஒரு பாடினா ஒரு பாட்டை எப்படி இருக்குமோ அதை வந்து முதல் பாட்டிலேயே ஒரு பெரிய சிங்கர் அளவுக்கு பாடி கொடுத்த பாடல் தான் அந்த காத்தவராயா சாங்.
kathavaraaya என்ன கடத்திக்கிட்டு போயா.
ஸோ அந்த முதல் பாடல் பாடி முடிச்சு உடனே வாய்ப்பு கிடைச்சிச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ் சினிமாவில் நல்ல திறமை மட்டும் இருந்தால் போதாது, அதை தாண்டி நிறைய விஷயங்கள் உள்ளே இருக்குது. ஏன்னா பாலிடிக்ஸ்லாம் நடக்கும். ஸோ அவங்க அவங்களோட பசங்க பேரங்க அவங்க பரம்பரையை சார்ந்தவங்க தான் வரணும்னு நினைப்பாங்க. ஸோ அதனாலேயே ரமணி அம்மாவுக்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் நல்ல ஒரு பாடல் கொடுத்து நல்ல ஹிட்டு கொடுத்தும் கூட கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் வந்து எந்த வாய்ப்புமே கிடைக்கல. அதை பற்றிலாம் கவலைப்படலை, தொடர்ச்சியாக முயற்சி பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணில் திரும்பி ஹரிதாஸ் அப்படின்ற ஒரு திரைப்படம், அந்த திரைப்படமும் நல்ல ஒரு திரைப்படம். அந்த திரைப்படத்தில் ஒரு திருப்பி ஒரு வாய்ப்பு கிடைக்குது, வெள்ளை குதிரை ஏறி அப்படின்ற ஒரு பாடல். ஸோ அந்த பாடல் மூலிமா மறுபடியும் நான் ஒரு நல்ல சிங்கர் தான் அப்படின்றத மறுபடியும் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அந்த பாட்டில் வந்து பக்கா ஒரு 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 மோட்டிவேஷனல் சாங் கேட்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த பாட்டு கேட்கலாம். ஏன்னா அவங்க ஹை பிச் போகும்போதெல்லாம் உண்மையில நம்மளுக்கு உடம்புல ஒரு கூஸ் பம்ப்ஸ் கிரியேட் ஆகும்.
வெள்ளை குதிரை மேல வீச்சருவா கையில் ஏந்தி ஐயனாரு வந்தா.
அடுத்ததா மறுபடியும் அஞ்சு வருஷம் ஆகுது. ஏன்னா வந்துட்டு ஒரு சின்ன கேப் எடுக்கிறாங்க, அதுக்கப்புறம் வாய்ப்புகளும் சரியாக வரல அப்படின்றப்போ மறுபடியும் ஒரு பெரிய கேப்புக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஜுங்கா விஜய் சேதுபதி அவர்களுடைய நடிப்பில் ஒரு படம் உருவாகுது. அந்த படத்தில் ரைஸ் ஆஃப் ஜுங்கா அப்படின்ற ஒரு பாடல் இருக்கும். ஸோ அந்த பாடலில் இடையில ஒரு சின்ன போர்ஷன் மட்டும் பாடுறதுக்காக ரமணி அம்மா கிட்ட அப்ரோச் பண்ணுறாங்க. ரமணி அம்மாவும் தன்னோட ஒரு பெரிய ஒரு பலத்தை மறுபடியும் அந்த பாட்டில் காமிச்சிருப்பாங்க. அந்த பாட்டில் அது வந்து கொஞ்சம் நக்கல் நையாண்டியாக பாடுற மாதிரி இருக்கும். அது நல்லா இருக்கும் கேட்குறதுக்கு. ரமணி அம்மாவோட குரல் வந்து அந்த பாட்டுக்கு பயங்கரமாக அடாப்ட் ஆயிருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். ஜுங்கா படத்தில் ரைஸ் ஆஃப் ஜுங்கா.
ஐய கட்டி வைத்த கட்டி வாழுகிற சிங்க குட்டி என் பேராண்டி வெள்ள கட்டி.
அடுத்ததாக ரெண்டாயிரத்தி பதினெட்டில் திரும்ப ஒரு வாய்ப்பு கிடைக்குது. இந்த வட்டம் வந்து லேட் ஆகலை, உடனே கிடச்சிருச்சு. அந்த மாதிரி கிடைச்ச வாய்ப்பு பயங்கரமாக யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப சின்சியராக ஒரு உழைப்பு போட்டு அழகாக பாடி கொடுத்துருப்பாங்க. யுவன் சங்கர் ராஜா அவருடைய இசையில் சண்டைக்கோழி டூ படத்தில் வந்து இடம்பெற்ற செங்கரட்டாம் பாறையில் அந்த பாடல் வந்துட்டு எனக்கு வந்து லிட்டரலாக இந்த ரிசர்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கே தெரியாது இந்த பாட்டை வந்து இவங்க தான் பாடியிருக்காங்க அப்படின்னு. நான் வந்து ஏதோ ஒரு சின்ன பொண்ணு அந்த மாதிரியான ஒரு பெரிய கிராமத்து கிராமப்புற சிங்கர்ஸ் தான் வந்து பாடியிருப்பாங்க. பட் ஏன்னா பெரிய ப்ராஜெக்ட்டு பெரிய ஆள்கிட்ட கொடுத்துருப்பாங்க, பாட்டும் வந்து ஒரு பெரிய சிங்கர் பாடின மாதிரி இருக்குது. கண்டிப்பாக வந்து இது ஏதோ பெரிய ஒரு கிராமப்புற இசையமைப்பாளர் இல்லை கிராமப்புற பாடகி இவங்க மூலியமாக பாடப்பட்டிருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் ரிசர்ச் பண்ணும்போது தான் தெரிஞ்சு அந்த குரலுக்கு சொந்தக்காரி வேற யாரும் இல்லை, நம்ம ராக் ஸ்டார் ரமணி அம்மாள் தான். பாடல் அவ்வளோ மாசாக கெத்தாக பாடியிருப்பாங்க. அந்த பாட்டில் சூப்பராக அவங்களோட குரல் இருக்கும்.
எங்கரட்ட பறகில சிட்டதுங்க வேலையில அக்குறமா பாக்குறைய.
அடுத்ததாக ஒரு வாய்ப்புகள் வந்து கிடைத்தாலும் பரவாயில்ல கிடைக்கலனாலும் பரவாயில்ல, நம்ம யாருன்னு முதல்ல உலகத்துக்கு அடையாளப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஸோ வந்துட்டு ஜீ தமிழில் சரிகமப அப்படின்னு சொல்லி ஒரு ஷோ நடக்குது. அந்த ஷோவில் வந்து நம்ம போய் கலந்துக்கலாம், நம்ம திறமையை வெளியே காட்டலாம், ஸோ அப்போ நம்மளுக்கு நிறைய வாய்ப்பு கிடைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அறுபத்தி மூணு வயசில் அந்த ஷோக்குள்ளே போகிறாங்க. ஸோ போயிட்டு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. அந்த மேடையில் தான் ஆக்சுவலாக அவங்களுக்கு ராக் ஸ்டார் அப்படின்ற ஒரு பட்டமே கிடைக்குது. அங்கே ஜீ தமிழில் அந்த சரிகமப அந்த சிங்கர் அந்த ஷோவில் தான் வந்துட்டு ஓகே rockstar ramani ammal அப்படின்ற அந்த பட்டமே வந்து முதல் முதல்ல கிரியேட் ஆகுது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க பாடின எல்லா பாடல்களையும் ரமணி அம்மாள் மட்டும்தான் அந்த பேர் போட்டிருக்கும். ராக் ஸ்டார் ரமணி அம்மாள்ன்ற பட்டம் இந்த ஷோவில் தான் ஷோ மூலியமாக கிடைக்குது. ஷோக்கு அப்புறம் வந்து பாடல் வாய்ப்புகள் கிடைக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷோவில் அவங்க நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் கண்டினியூஸாக பட வாய்ப்புகள்லாம் வந்து கிடைக்குது, பாடவும் செய்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு சில படங்கள், அதில் என்ன படங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜாவோட டைட்டில் ட்ராக் அந்த இன்டர்நெட் பசங்கன்னு ஒரு பாட்டு இருக்கும். அந்த பழச அந்த பசங்க பாட்டை வந்து நம்ம ரமணி அம்மா தான் பாடியிருப்பாங்க. அது வந்து எல்லா யூடியூபர்ஸையும் கொலாப் பண்ணி ஒரு பாட்டு வந்து பண்ணியிருப்பாங்க. அது பார்க்க விஷுவல் ட்ரீட்டாக இருக்கும். பின்னாடி வந்து குரல் வந்து நல்ல ட்ரீட்டாக அமைகிறதுக்கு காரணமாக இருந்தவங்க rockstar Ramani Ammal.
What you gonna do now? What you gonna do now?
So இந்த மாதிரி ஒரு பாடல் பாடி முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே வந்துட்டு இன்னொரு வாய்ப்பும் கிடைக்குது. இவங்களை வந்து மோஸ்ட்டாக எந்த மாதிரியான பாடல்களுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா கிராமப்புற அந்த குரலில் வந்து அந்த கிராமப்புற பாடகிக்கான அந்த சாயல் நிறைய இருந்ததுனாலையும் அவங்களும் ஒரு கிராமத்துலேருந்து வந்ததுனாலையும் அந்த குரலில் அந்த ஒரு எப்படி சொல்கிறது இயற்கை கொஞ்சம் அழகு இருந்திருக்கு. ஸோ அதனாலேயே வந்து அந்த மாதிரியான பாடல்கள் நிறைய வந்து இவங்கள்ட்ட வந்திருக்கு. ஸோ காப்பான் படத்தில் சிறுக்கி சீலை கட்டி சிலுக்கு சிங்காரி அந்த பாடு அந்த டைட்டில் பாட்டில் வந்து நம்ம ராக் ஸ்டார் ரமணி அம்மாள் தான் பாடி கொடுத்துருப்பாங்க. அந்த பாடல் வந்து சூர்யா சார் பெர்ஃபார்ம் பண்ண விஷுவலுக்கு வந்து பயங்கரமாக இருக்கும். குரல் வந்து நம்ம ராக் ஸ்டார் ரமணி அம்மாளோட இது அவங்க தான் பாடியிருக்காங்க அப்படின்றது எனக்கும் தெரியாது, இந்த ரிசர்ச் பண்ணும்போது தான் தெரிஞ்சுது.
சிரிக்கி ஏலா சிரிக்கி.
நிறைய பாடல்கள், நிறைய சிங்கர்ஸ் வந்து பாடியிருக்காங்க, அவங்களோட திறமை வெளிப்படுத்தியிருக்காங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்து நம்ம தேடி பார்க்கும்போது தான் தெரியுது. இந்த மாதிரியான ராக் ஸ்டார் ரமணி அம்மாள் மாதிரியான நிறைய சிங்கர்ஸ் வந்து இன்னும் தெரியாமையே தமிழ் சினிமாவில் வந்து நல்ல நல்ல பாடல்கள் கொடுத்துட்டு தன்னோட அடையாளத்தை வெளிப்படுத்திக்காமல் இருக்காங்க. ஸோ ராக் ஸ்டார் ரமணி அம்மாள் வந்துட்டு இந்த மாதிரியான பாடல் பாடி முடிச்சதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறம் அவங்களுக்கு கண்டினியூஸாக எந்த பட வாய்ப்புகளும் கிடைக்கல, எந்த படங்கள்லையும் அவங்க பாடலும் பாடலை. பட் அது ஸ்டேஜ் ஷோஸ் அந்த மாதிரி சின்ன சின்ன ஃபங்க்ஷன்ஸில் பாடுறது அந்த மாதிரி தான் பாடிட்டு இருந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் போன வருஷம் வந்து அவங்க நம்மளை விட்டு பிரிஞ்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான நல்ல கலைஞர்களுக்கு வந்து நம்ம அங்கீகாரம் இன்னும் ஸ்பெஷலாக கொடுக்கணும், அடையாளப்படுத்தப்படணும் அப்படின்றது என்னோட விருப்பம். அதை தாண்டி வந்து இந்த மாதிரி ரமணி அம்மாளோட லைஃப் ஸ்டோரி பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, சாதிக்கணும், ஒன்று சக்ஸஸ் பண்ணணும், நம்மளுக்கு வேணுங்கிறத நம்ம அடையணும் அப்படின்னா சின்சியராக உழைச்சா மட்டும் போதும், அதுக்கு வயசு அப்படின்றது ஒரு தடை கிடையாது அப்படின்றத நான் சொல்லலை, ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டு வாழ்ந்துட்டே போனவங்க தான் நம்ம rock star Ramani Ammal. So rock star Ramani Ammal பாடின பாடல்கள் என்ன என்ன அப்படின்றத நான் உங்கள்கிட்ட சொன்னேன். உங்களுக்கு எந்த பாடல் பிடிச்ச பாடல் அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய சிங்கர்ஸை தெரியாமல் நீங்கள் வந்து அவங்களோட பாடலுக்கு வைப் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரியான சிங்கர்ஸ் எடுத்துகிட்டு வரது தான் என்னோட வேலை. அதே மாதிரி இன்னொரு சிங்கரோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்ட்ட வந்து டாடா பேசுகிறது நான் உங்கள் ஜவஹர். Tata, bye bye.